Astrojothidam ஆன்மீக அன்பர்கள் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பாத்தீங்கன்னாக்க சுக்கிர பெயர்ச்சி பலன்கள் செப்டம்பர் மாதத்தில் நடக்கக்கூடிய முதல் பெயர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது மாதக்கோள்களின் பெயர்ச்சி அப்படிங்கிறது மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதுலயும் சுக்கிரனோட பெயர்ச்சி அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க பல்வேறு விதமான மாற்றங்களை மனிதர்களுக்குள்ள ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அது எப்படின்னா ஆடம்பர வாழ்க்கை மட்டும் இல்லைங்க, வீட்டுக்கு தேவையான விஷயங்களை செய்யறது, வண்டி வாகனங்களை வாங்குறது, எதிர்பார்த்த விஷயம் நடக்கிறது, ஆசைகளை நிறைவேற்றிக் கொள்கிறது அப்படிங்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா சுக்கிரன் அப்படிங்கிற ஒரு அமைப்பு தான் கொடுக்கும். அந்த சுக்கிரன் அப்படிங்கிற கிரகம் இடமாற்றம் நடக்கும்போது ஸ்தானபலம் வேற ஒரு இடத்துக்கு ஸ்தானபலம் பெறும்போது ஒவ்வொருட ராசிக்கும் ஒவ்வொரு விதமான மாற்றங்களை அது கொடுக்கும். என்னென்ன விதமான மாற்றங்களை கொடுக்க போகுது, என்ன விதமான முன்னேற்றங்களை தரப்போகுது அப்படிங்கிறதை பற்றி விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். அந்த வகையில சுக்கிரன் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா இது நாள் வரை கடக ராசியில் இருந்த சுக்கிர பகவான் இப்ப பாத்தீங்கன்னா சிம்ம ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். சிம்ம ராசிக்கு காலச்சக்கரத்தின் 5ஆம் இடம் சொல்லக்கூடிய சிம்ம ராசிக்கு பெயர்ச்சி அடையக்கூடிய இந்த சுக்கிர பகவானால என்னென்ன விதமான மாற்றங்களும் முன்னேற்றங்களும் ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும், இப்ப உங்களுடைய ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் விரிவா நம்ம பார்க்க இருக்கிறோம். இப்ப மீனம் ராசி. மீனம் ராசியை பொறுத்த வகையில பாத்தீங்க அப்படின்னா காலபுருஷனின் 12வது ராசியாகவும் இருக்குது. அதே நேரத்துல மோட்ச ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. பிறருக்காக தன்னோட உழைப்புகளையும் மற்றவங்களுக்காக உதவி செய்கிற ஒரு குணமும் உங்களுக்கு தான் நிறைய இருக்கக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஆனா என்ன ஒரு விஷயம்னா சர்வீஸ் ஓரியன்டா நீங்க பாத்தீங்கன்னா சேவை அடிப்படையில நிறைய விஷயங்களை செய்றீங்க, எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய அமைப்பு. ஏன்னா குருவின் ஆதிக்கம் பெற்றவர்களா இருக்கிறதுனால மற்றவங்கள்ட்ட பெருசா எதிர்பார்ப்பு இருக்காது. ஆனா உங்களோட மற்றவங்களுக்காக செய்யறத ரொம்ப விருப்பப்பட்டு செய்வீங்க. உதாரணத்துக்கு 9 மணிக்கு ஒரு இடத்துக்கு ஒரு ஆபீஸ்க்கு நீங்க வாங்க உங்களை சந்திக்கணும் அப்படின்னா நீங்க போயிருவீங்க முதலா. ஆனா அவங்க வர்றது இல்லையா, அந்த அளவுக்கு மற்றவங்களுக்காக. ஆனா உங்களுக்காக ஒரு விஷயத்தை செய்யல ஒரு குழப்பம் ஏற்படுது, தாமதம் பண்ணிக்கிறீங்க. உங்களுக்காக வேலை சார்ந்தோ தொழில் சார்ந்தோ அல்லது உங்களுக்காக ஒரு முயற்சி உடல் ஆரோக்கியம் சார்ந்தோ ஒன்று செய்யணும் அப்படின்னா என்ன நடக்குது அப்படின்னா பிறகு பார்த்துக்கலாம்னு தள்ளி போடக்கூடிய குணம் வருது, தள்ளி போடக்கூடிய குணம் வருது. தள்ளி போட்டு தள்ளி போட்டு உங்களுக்கான வேலைகளை நீங்க செய்யாம விட்டுறீங்க. அது பிற்காலத்துல பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு இன்னும் கூடுதல் சிக்கலை உருவாக்கும். அப்ப இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்துதான் நீங்க விடுதலை பயணம். இது நம்மளோட நிலைப்பாடு இப்படி இருக்குது. சில நேரங்கள்ல முடிவுகளை மாத்தி மாத்தி எடுக்கிறது.
இப்போ ஒரு முடிவு எடுக்கிறது, பிறகு ஒரு முடிவு எடுக்கிறது, இல்லைன்னா முடிவை செயல்படுத்துறதே இல்லை, முடிவுகள் மட்டுமே எடுக்கிறது, ஆராய்ச்சி மட்டுமே செய்யறது, புதுசு புதுசா ஆராய்ச்சி செய்யறது, ஆனா எந்த முடிவையும் எடுத்து செயல்பாட்டுக்குள்ள கொண்டு போறது இல்லை, செயல் விளைவு அப்படிங்கிறத எடுக்கிறதே இல்லை அப்படிங்கிற ஒரு அமைப்பும் வருது. அப்ப இதெல்லாம் நீங்க சரி செய்யணும். அதற்கு ஏற்றார் போல இப்ப இருக்க சூழ்நிலை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவான் பார்த்தீங்கன்னா ராசியிலேயே வந்து அமர்ந்திருக்கிறார். ஜென்மச்சனி பாதிப்பு அப்படிங்கிறது இருக்கு. ஜென்மச்சனி அப்படின்னா என்னன்னா, உடல் உழைப்பு அதிகப்படுத்தணும், தர்ம நியாயப்படி எல்லா இடத்துலையும் நடந்துக்கணும், ஆமா, சோம்பலை தவிர்க்கணும், சுறுசுறுப்பா இயங்கணும். ஆமா, இதுதான் உங்களோட தாரகமா இருக்கணும் இந்த காலகட்டம். இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது இது நாள் வரை 5ஆம் இடத்துல இருந்தார். 5ஆம் இடத்துல இருந்ததுனால என்ன நடந்துச்சுன்னா, மனசுல ஒரு ஆனந்தம் பிறந்தது. என்னதான் சுத்தி சுத்தி எது நடந்தாலும் எல்லாத்தையும் விட்டுட்டு ஒரு ஆனந்தமா, ஒரு மகிழ்ச்சியா, மனசுல ஒரு இன்பம். ஆனா அது என்னன்னே தெரியல, எப்படி என்ன விஷயம்னே எதுக்காக அப்படிங்கிறத விட எதுக்காக என்ன எதுன்னு தெரியாம கொஞ்சம் ரிலாக்ஸ் அப்படிங்கிறது கிடைச்சிது. ஒரு ரிலாக்ஸேஷன், கொஞ்சம் ரிலாக்ஸா இருந்த ஒரு காலமா இருந்தது. அதே நேரத்தில் துட்டு, உங்களோட தேவைக்கேற்ற வருமானம் வந்துருச்சு, தேவைக்கேற்ற வருமானம் வந்துருச்சு. ஆனா கடன் பிரச்சனை மற்ற பிரச்சனைகளை சமாளிக்கக்கூடிய அளவுக்கு வந்துச்சா அப்படின்னா இல்லை, இல்லை. தொழில் வாய்ப்புகள் தொடர்ச்சியா இருக்கா அப்படின்னா இல்லை. வேலை வாய்ப்புகள் தொடர்ச்சியா இருக்கா அப்படின்னாலும் இல்லை. ஆனா இப்ப விஷயங்கள் நல்லா இருக்குதுங்க. மூணுக்குடையவன் முயற்சி அதிபதி 6ஆம் இடத்துல போய் வந்திருக்காரு. எடுக்கிற முயற்சிக்கேற்றக்கெல்லாம் வேலை வாய்ப்பு தொழில் அமைப்புகள்லாம் அமையும். வேலை அப்படி அமையும், தொழில் அமையும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. 6ஆம் வீட்டு அதிபதி 6லே ஆட்சி பெற்று இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல முயற்சி அதிபதி அதிர்ஷ்ட அதிபதி ரெண்டு பேரும் போய் சேர்ந்து இருக்கிறதுனால எடுக்கிற முயற்சிகள்லாம் அதிர்ஷ்டகரமான வாய்ப்பாக, அதுவும் தொழில் வாய்ப்பாக, வேலை வாய்ப்பாக அமையும். கடன்லாம் கவர்மெண்ட் செக்டார்லையோ பிரைவேட்லையோ கடன் கேட்டிருந்தீங்க அப்படின்னா கடன் அமையும். செஞ்ச தொழிலே வேலையை தொழிலாக செய்யணும் அப்படின்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் செய்யலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கு, சிறப்பாக இருக்குது. அடுத்து வெளிநாடு வெளியூர் பயணம் போகணும், வேலைக்காக தொழிலுக்காக அனுப்பணும்னு முயற்சி பண்ணீங்கன்னா அந்த காலகட்டத்தை பயன்படுத்தி நீங்கள் அனுப்பி வைக்கலாம். தாராளமாக வெளிநாடு வெளியூர் பயணங்கள் போயிட்டு வரலாம். ரொம்ப சிறப்பான ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. கிட்டத்தட்ட நல்லா இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தை ரொம்ப சிறப்பாக நீங்கள் பயன்படுத்தணும், பயன்படுத்த வேண்டிய அவசியம் அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு. இதுக்கிடையில உங்களுடைய ஜாதகம் இப்ப உதாரணத்துக்கு உங்களுடைய மீனம் ராசியில பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்கு. இப்ப பூரட்டாதி அப்படின்னா குருவோட திசையில ஆரம்பிச்சு தசாபுத்தி அமைப்புகள் போய்கிட்டு இருக்கும். உத்திரட்டாதி சனியோட அமைப்புல சனி திசை அப்படிங்கிற ஒரு அமைப்புல போய்கிட்டு இருக்கு. ரேவதி அப்படிங்கிறது புதன் திசை அமைப்புகளை போய்கிட்டு இருக்கு. அப்போ ஒவ்வொரு ராசியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரங்கள்ல பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு காலகட்டத்துல திசை அமைப்புகளை ஆரம்பிச்சு எந்தெந்த காலகட்டத்துல எது சார்ந்த அனுபவம் அமைப்புகள், எது சார்ந்த விஷயங்கள் கிடைக்கணும், எது சார்ந்த விஷயங்கள்ல சிரமங்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் தசாபுத்தி அமைப்புகள் தான் உங்களுக்கு சொல்லும். அது உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பயனுள்ள வகையில அமையுமா, பயன்படுத்தி கொள்ள முடியுமா அப்படின்னு பார்த்தோம்னா கோச்சார நிலைகள்ல அந்த சாதகமான சூழ்நிலை வரையில நீங்க முழுசா பயன்படுத்திக்க முடியும். இந்த காலகட்டத்துல இந்த கோச்சார பலன் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா பொதுவான பலன்களாக இருக்குது. அப்ப பிறப்பு ஜாதகம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். பிறப்பு ஜாதகத்துல இந்த காலகட்டத்துல என்ன தசாபுத்தி அமைப்பு நடக்குது அப்படிங்கிறத பார்த்து அதற்கான முயற்சி அது சார்ந்த விஷயத்துல எடுக்கையில சக்சஸ்ஃபுல்லா அந்த விஷயத்துல நீங்க மிகப்பெரிய வெற்றியை ஈட்ட முடியும். மிகப்பெரிய வெற்றியை ஈட்ட முடியும். அதற்கான வேலைகள் ரொம்ப சிறப்பாக நடக்கும். அப்ப இப்ப என்ன விஷயங்கள் நல்லா இருக்கு அப்படின்னு பார்க்கல, தொழில் அமைப்புகள் ரொம்ப நல்லா இருக்கு. எந்த தொழிலை வேணாலும் நீங்க தொடங்கி செய்யக்கூடிய நல்ல காலகட்டம் உருவாயிருக்கு. அதற்கான முதலீடுகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டம். தொழிற்சாலை நடத்துறவங்களுக்கெல்லாம் தொழிலாளர்கள் இலகுவாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். கன்ஸ்ட்ரக்ஷன் தொழில், அதே போல பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டிங் துறை, சேல்ஸ் துறையில இருக்கிறவங்களுக்குலாம் ரொம்ப அற்புதமா இருக்கக்கூடிய காலகட்டம். அதே போல பயணங்கள், வெளிநாடு சார்ந்த வெளியூர் சார்ந்த பயணங்களால லாபம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. இப்ப எதுல வந்து கவனமா இருக்கணும்னா ரியல் எஸ்டேட் சார்ந்த தொழில்கள் செய்யறவங்க, அதே போல பார்த்தீங்கன்னாக்க பழைய விஷயங்களை இப்ப பேசுறது அப்படிங்கிறது உங்களுக்கு அவ்வளவு சாதகமா அமையாது. பழைய பிரச்சனைகள்ல தீர்வு எடுக்கிறது அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துக்கு பொருந்தாத ஒரு விஷயமா இருக்கு. அப்ப இதுல தள்ளி போட்டு வச்சுக்கலாம், பிறகு பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுக்கும். அது மட்டும் இல்லாம வேலை தொழில் அமைப்புகளை ஃபுல் ஃபோக்கஸ்டா இருங்க, நல்லா இருக்கு. உறவு நிலைகள்ல கொஞ்சம் கவனம் தேவை. சனி வக்ரமா இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும். சனிக்கிழமைகள்ல ஆஞ்சநேயர் வழிபாடு, ஆஞ்சநேயருக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும் உங்களுடைய வாழ்க்கை. ஒரு இடத்துல ஒரு விஷயத்துல முடங்கி போயிடாம அடுத்தடுத்த முயற்சிகளை நீங்க இந்த காலகட்டத்தில் எடுக்கையில அதற்கான பலன் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக கிடைக்குது. மறைமுக வருமானங்கள் சார்ந்த விஷயங்கள் அப்படிங்கிறது ரொம்ப அழகாவே உங்களுக்கு இருக்குது.
அப்ப இந்த காலகட்டத்தை பயன்படுத்துறது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க இந்த கோச்சார நிலைகள்ல தொழில் அமைப்பு, வேலை அமைப்பு இது அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்குது. முழுமையா இதை நீங்க பயன்படுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல எது சார்ந்த விஷயங்கள், என்ன தசாபுத்தி அமைப்புகள் போகுது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கு ஏற்றார் போல முடிவுகளை எடுத்து செயல்படுத்தையில மிகப்பெரிய வெற்றி அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். வீடு, வண்டி, வாகனங்கள் சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சுயதொழில் அமைக்கக்கூடிய நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாயிருக்கு. நன்றி, வணக்கம், வாழ்த்து.